தமிழ் இலக்கணத்துல இன்று மாத்திரை பற்றி சிறு விளக்கம். மாத்திரை என்பது எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு தான் என்னன்னு சொல்லுவோம், மாத்திரைன்னு சொல்லுவோம். இப்ப கா என்ற எழுத்து, கா இந்த எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மாத்திரை. மாத்திரை என்பது ஒரு கை நொடிக்கும் அளவு அல்லது கண் இமைக்கும் நேரத்தை நம்ம மாத்திரைன்னு சொல்லுவோம். இப்ப எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை. இப்ப குறில் எழுத்துங்கிறது ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்து எழுத்துக்களும் இந்த ஐந்து எழுத்துக்களுக்குள்ள வரிசை எழுத்துக்களுக்கும் ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துல ஏழு, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களும் இதனுடைய வரிசை எழுத்துக்களுக்கும் இரண்டு மாத்திரை. அதுபோல மெய்யெழுத்து என்பது அரை மாத்திரை. அது என்னன்னா இக்கிலிருந்து இன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய பதினெட்டு எழுத்துக்கள், அதோட ஆயுத எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை ஒலிக்கும். இப்ப இந்த மாத்திரையுடைய கால அளவை தெரிந்து நம்ம வந்து என்ன செய்யணும், எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லினுடைய மாத்திரையின் அளவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்ப என் பேர் எழுதுங்க பாருங்க. ஆ வந்து என்னது, குறில் எழுத்து ஒரு மாத்திரை. மீ வந்து என்னது, குறில் எழுத்து ஒரு மாத்திரை. இரு வந்து என்னது, மெய் எழுத்து அரை மாத்திரை. தா வந்து என்னது, குறில் எழுத்து ஒரு மாத்திரை. இம்மு வந்து அரை மாத்திரை. அப்ப மொத்தம் எவ்வளவு, ஒன்னு, ரெண்டு, ரெண்டரை, மூன்றரை, நான்கு மாத்திரை கால். அப்ப என்னுடைய பேருக்கு வந்து எத்தனை மாத்திரை இருக்குது, நான்கு மாத்திரை அளவு. நன்றி.